என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதாகவும் அதனால பாவம் மன்னிக்கப்பட்டதாகவும் ஒரு சம்பவம் வருது. ஏன் இருக்கு திக்ரின் சிறப்புல இந்த சம்பவம் இருக்கு. இந்த சம்பவத்தை எழுதிய, அந்த சம்பவத்தை பற்றி ஆய்வு செய்த இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி Hadhees கலை மேதாவி, இமாம் தஹபி போன்றவர்கள் இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். இது நபிகளார் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான சம்பவம். இந்த இமாம் தஹபி, இந்த இமாம் இப்னு ஹஜர் எல்லாம் உலகத்தில் உள்ள எல்லா அறிஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். அது தப்லீகில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், அவர்களை இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்கிறார்களே, இதையெல்லாம் எடுத்து வாசிக்கிறார்கள். ஒரு புறம் நாளாந்தம் ஆங்காங்கே பள்ளி வாயல்களிலே இதிலே செல்லக்கூடிய சகோதரர்கள் அதை வாசித்து பாடமாக்கி Bayan இல் செல்கிறார்கள். எனவே அல்லாஹ் ரசூலின் மீது எந்த அளவுக்கு பொய் சொல்லப்படுகிறது என்கிறது என்னை கடினமாக குத்திக் கொண்டிருந்தது. அதனால் நான் அதிலிருந்து ரொம்ப ரொம்ப தூரமாக வேண்டி ஏற்பட்டது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி இவ்வாறு நிறைய விடயங்கள் Quran சுன்னாவிலே இமாம்கள் ஆதாரபூர்வமானது என்று சொன்னதற்கு மாற்றமாக, Quran உடைய வசனங்களுக்கு மாற்றமாக நிறைய விடயங்களை நாம் கண்டபோது அதிலிருந்து வெளியிறங்கினோம். ஒரு பக்கம் Islam த்தை தெளிவாக விளங்கி பிரச்சாரம் செய்தோம். தெளிவாக விளங்கியதிலே நான் சில விடயங்களை சொல்லுகிறேன். அதில் ஒன்று என்ன? Islam என்றால் இறைவனுடைய கட்டளை வஹியை பின்பற்றுங்கள். இந்த இறைவனிடமிருந்து வந்ததை நபிகளாருக்கு பின்பற்றுமாறு சொல்கிறான், எங்களுக்கும் சொல்கிறான், அல்லாஹ்விடமிருந்து வந்ததை பின்பற்றுங்கள் என்கிறான். இதே வேளை புதிதாக நீங்கள் உருவாக்காதீர்கள் என்கிறான். இந்த வேளையில் நாம் சில சம்பவங்களை பார்த்தோம். என்னது? சஹாபாக்கள் அப்பப்ப சில விடயங்களை நபிகளார் சொல்லாமலே செஞ்சிருக்காங்க. அதை பார்த்த போது நபிகளார் சொல்லாமலும் செய்யலாம் என்று என்ன கிடைக்கிறது? உதாரணம் என்ன? நபிகளார் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு படை அனுப்புறாங்க.
அந்த படைக்கு ஒருவர் அமீர் ஆக்கினாங்க. அந்த அமீர் சாப் என்ன செஞ்சாரு, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வக்திலையும் குல்லு அல்லாஹ் சூரத் தான் ஓதுறேன். சூரத்தில் பாத்தியாவும் குல்லு அல்லாஹ், முதலா ரக்காத் என்றாலும் குல்லு அல்லாஹ் தான், ரெண்டாம் ரக்காத் என்றாலும் குல்லு அல்லாஹ் தான். இப்படியா அவர் ஓதுறார். இது படையில் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் சிக்கலா போயிட்டு, என்ன இவர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைக்கு மாற்றமாக இவர் ஓதுறாரு, நபிகளாருடைய வழிமுறைக்கு மாற்றமாக ஓதுறாரே, இப்படி செய்யலாமா என்றால் சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ்வோட முறப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விசாரிச்சு விட்டு, ஏன் அப்பா நீ ஓதினா என்று கேட்ட போது அவர் சொன்னார், அந்த சூரத்திலே அல்லாஹ்வுடைய சிபத்துகள் குணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, பண்புகள். ஆனால் அந்த சூரத்திலே சொல்லப்பட்ட விடயங்களை நான் விரும்புகிறேன், இறைவனுடைய சிபத்துகள் அதில் சொல்லப்படுவதால் நான் அதை திரும்ப திரும்ப ஓதுகிறேன் என்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியப்படுத்தினார்கள், அவர் அல்லாஹ்வுடைய சிபத்துகள் இருக்கிறது என்பதற்காக விரும்பினதால் அல்லாஹ்வும் அவரை விரும்புகிறான் என்பதை தெரியப்படுத்துங்கள் என்று நபிகளார் சொன்னார்கள். இந்த சம்பவத்தை பார்த்து என்ன நடக்கிறது? நமக்கு சரியாப்பட்டா நாம உருவாக்கலாம் என்று விளங்கலையா என்று இப்படியான சில செய்திகள் சொல்லப்பட்டது. ஆனால் இதே வேளை ஆய்வு செய்த போது விஷயம் அப்படி அல்ல. நபிகளாருடைய சுன்னா என்றால் நபிகளார் சொல்லி தந்தது, நபிகளார் செய்து காட்டியது, நபிகளார் சஹாபாக்கள் செய்ய அங்கீகரித்தது. நபிகளார் சஹாபாக்கள் செய்ய அங்கீகரித்தால் அதுவும் சுன்னத்து. எனவே அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கார்கள்? அங்கீகாரம் வழங்கிட்டார்கள். நபி உயிரோடு இருக்கக்கான் அங்கீகாரம் கிடைக்கும். நபி மௌத்தானத்துக்கு பிறகு அங்கீகரிக்கிற யாரு? நபி மௌத்தானத்துக்கு பிறகு நாம ஒன்றை நல்லதென்று கண்டால் யார் அங்கீகாரம் வழங்குறது? அங்கீகாரம் என்றால் ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாத்தானே சுன்னத்து என்கிறது புலப்படுகிறது. எப்ப புலப்படுது தெரியுமா? இதற்கு மாற்றமாகவும் சில சம்பவங்களை பார்க்கிறோம். சஹாபாக்கள் நல்லதென்று செய்கிறார்கள், ஆனால் ரசூலுல்லாஹ் அதை தட்டி விடுகிறார்கள். உதாரணம், அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே குளிப்பு கடமை ஆகிவிட்டது, தண்ணி கிடைக்கல. என்ன செய்கிறார் என்றால், புகாரில் இருந்து சம்பவம், தயமம் செய்கிறார். எப்படி தயமம் செய்கிறார்? மாடு ஒரு பிராணி புழுதியில பிறழுவதை போன்று இவர் அப்படியே முழுசா பிறண்டார். ஏன் பிறண்டார்? ஒதுவுக்கு தயமம் செய்வது இந்த மோத்திலேயும் முன்னம் கையிலேயும்.
தண்ணியை மோத்தில கையில படுத்துறதுக்கு பதிலாக மோத்திலேயும் முன்னங்கையிலேயும் தயமம் செஞ்சு கொள்ளும், புழுதியை படுத்துறது. அப்ப குளிப்புக்கு என்ன செய்யணும்? முழு உடம்புலையும் மேல தண்ணி படுத்துற. அப்ப அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு நபியோட தோழர், சஹாபி, ஆரம்ப காலத்து சஹாபி, சும்மா அல்ல. Islam த்திலே மக்காவிலே Islam த்தை ஏற்றுக்கொண்ட தாய் தந்தையர்கள் ஏற்றுக்கொண்டு அங்கே மௌத்தாக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள் அவர்களினுடைய பிள்ளை. இந்த சஹாபி தொழுகை கடமையாக்கப்பட்டு இது மதீனா காலத்தில் நடக்கிறது. பழமையான சஹாபி. அவர் யோசிச்சு பார்க்காரு, அப்ப குளிக்கிறேன் இருந்தால் முழு உடம்புலையும் தயமம் செய்யணும். அப்ப என்ன செய்ய, வழி என்ன, புல்லா புழுதிக்கு ஒரு பெரல் பிறண்டு தொழுகிற மனுஷன். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரிக்கல, அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப குல் அல்லாஹ் சூரத்து ஓதுன சம்பவத்தை வச்சு விரும்பினபடி எடுக்கலாம் என்று இருந்தால், நம்மளுக்கெல்லாம் சரியா படுறதையெல்லாம் நாம செஞ்சுட்டு போகலாம் என்று இருந்தால், சஹாபாக்கள் செய்த எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹ் இணைஞ்சிருக்கணும், அங்கீகாரம் வழங்கியிருக்கணும். எனவே சஹாபாக்கள் செய்த எல்லாத்துக்கும் அங்கீகாரம் வழங்காததால் அங்கீகாரம் எதுக்கு கிடைக்கப்பட்டதோ அது சுன்னத்து, அங்கீகாரம் எதுக்கு கிடைக்கலையோ அது நபி வழி அல்ல. அங்கீகரிப்பவர் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் எப்ப அங்கீகரிப்பார்? இறைவன் அங்கீகரித்தால். ஏன்? வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுஹா. நபிகளார் தனது மனோ இச்சைப்படி பேச மாட்டார், மார்க்கத்தை சொல்ல மாட்டார். அது இறைவனிடமிருந்து வந்த வஹியாகத்தான் இருக்கும். எனவே ரசூலுல்லாஹ் ஒரு அங்கீகாரம் அளிப்பதென்றிருந்தால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹி. அல்லாஹ் அங்கீகரிச்சாட்டா.